Hi friends, welcome to Green World. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, custard apple வந்துட்டு எப்படி Air layering பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான கத்தி, கவரு, கயிறு, மண், அப்புறம் ட்ரை பண்ண கவு டக் எடுக்கணும், சாணப்பொடி எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மண்ணில் வந்துட்டுனா கவு டக் போட்டு நல்லா பசையணும். சாணம் பவுட்ரு போட்டு நல்லா பசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணி நல்ல ஃபெர்டிலைசேஷன் கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் சீக்கிரமாக வேர் தழைகள் எல்லாமே சீக்கிரமாக வந்துடும். அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து அதுக்கு கொஞ்சமாக அப்படியே மண் ஃபில் பண்ணணும். மண்ணும் மிக்ஸ் பண்ண சாணம் பவுடரும் மிக்ஸ் பண்ணணும். இது கொஞ்சம் பெரிய கவரு, அதனால் இதை ரெண்டு மூணு பீஸை கட் பண்ணி யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் சொட்டை போட்டுட்டு அப்படியே அந்த கத்தி எடுத்து அப்படி ஒரு கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு சொட்டை போட்டு இன்னொரு பேக்காட்ட அதை கன்வெர்ட் பண்ணி எடுக்கலாம். இப்போ வந்துட்டுனா ஒரு கவர் ஃபுல்லும் தேவையான மண்ணும் கவுடக் மிக்ஸ் பண்ண இது பண்ணியாச்சு. நான் அப்புறமா அப்படியே அடுத்த ஒரு இதுக்கும் அப்படி பண்ணலான்னு நினைக்கிறேன். அடுத்து இது மாதிரி ரெண்டு மூணு கவரில் இது மாதிரி பண்ணலாம். எல்லாருமே இது மாதிரி வீட்டில் பண்ணி பார்க்கலாம். பார்த்து இது மட்டும் இல்லை, இப்போ வந்துட்டுனா நான் CUSTARD APPLE தான் பண்ணுறேன். இது மாதிரி நிறைய மரங்கள் இப்படி பண்ணலாம். நான் பாருங்கள், மொத்தம் நாலு பேக்ஸ் வந்துட்டு நான் ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம CUSTARD APPLE மரத்தில் போய் கட் பண்ணி இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Air layering பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு க கார்மேனை கத்தி எடுத்து அந்த மர ஒரு மரம் இருக்குன்னா அதுக்கு மேலேனா காய் விட்டுருக்க தலையை வந்துட்டு போய் கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும். இது பண்ணுற மூலம் வந்துட்டுனா நம்ம இப்போ பெரிய மரத்தில் காய்க்கிற காயை சின்னதாக ஒரு செடி தொட்டிலேயே இது மாதிரி Air layering பண்ணி நமக்கு தேவையான பழங்களை வந்துட்டுனா அப்படியே நிறைய நிறைய ஈல்டு கொண்டு வந்துடலாம் சின்ன மரத்துலேயே. இதை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பண்ணுறோம். கட் பண்ணி ரவுண்டாக கட் பண்ணி நல்லா ஸ்வீப் பண்ணி எடுக்கணும்.
எப்போவுமே அது கட் பண்ணுற கத்தி வந்துச்சு நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். அப்படி தான் கரெக்டாக கட் பண்ணி ஷேப்புக்கு கரெக்டான இதில் எடுக்க முடியும். அது மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கிற கொம்பு வந்துட்டு நல்ல கொம்பாக இருக்கணும், காய் விட்ட விட்டதாட்டு இருக்கணும். இப்போ அந்த கட் பண்ண போர்ஷத்தை பாருங்கள், எப்படி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருக்கோன்னு. மேலே இருக்க தோலெல்லாம் கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அந்த ஆட் பண்ணி வச்சுருந்தா மண்ணை வந்துட்டு இது மாதிரி கட் பண்ணணும். கவர்லேருந்து கட் பண்ணி அதுக்கு மண் வந்து அந்த ஸ்டெம்பில் பட்டு ரவுண்டு சுற்றுற மாதிரி அதில் வச்சு ஃபஸ்ட்டு கெட்டணும். அதுக்கு ஃபஸ்ட்டு கரெக்டாக கட் பண்ணி எடுக்கணும். அப்படி அதில் டைட்டாக வச்சு ரவுண்டு சுற்றி கரெக்டாக அந்த வேர் வந்து அதில் சுற்றி பிடிக்கிறது கணக்காட்டு பண்ணி அழகான முறையில் டைட்டாக இழுத்து சுற்றி கட்டணும். இது மாதிரி ஒரு கவராக இல்லைன்னா கயிறு எடுத்து வச்சுட்டு ஃபுல்லுமே சுற்றி டைட்டாக ஃபுல்லுமே அந்த ஸ்டெம்பில் அப்படி பத்து பிடிக்கிற மாதிரி வச்சு கட்டி வைக்கணும். டைட்டாக கட்டணும். உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கட்டணும் ஃபஸ்ட்டு. அடுத்து இந்த மரத்துக்கு தமிழில் வந்துட்டுனா சீத்தாப்பழம் மரம்னு சொல்லுவோம். இந்த சீத்தாப்பழம் நிறைய வகைகள் இருக்குது. நாட்டுப்பழம், ஹைப்ரிடு, நிறைய வகைங்க இருக்குது. இதுக்கு சத்து வந்துட்டாலும் ரொம்ப அதிகம், சாப்பிட்றதுக்கு இனிமையாட்டு இருக்கும். இதை வந்துட்டு ஷார்ட்டாக ஒரு ஐஸ்கிரீம் டைம்னு சொல்லலாம். அந்த சாப்பிட்றதுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி ஃபீலிங் வந்துடும். நிறையவங்க வீட்டில் வந்துட்டுனா அந்த சீத்தாப்பழம் வளர்க்க முடியாது, ஏன்னா இடம் இருக்காது. அதுக்கு இந்த மெத்தட் ட்ரை பண்ணி செடி எடுத்து செடி தொட்டிலேயோ எல்லா இடத்துலையோ நட்டு நம்ம மிக குறைந்த வருடத்தில் நிறைய ஈல்டு எடுக்கலாம். இப்போ ரெண்டு வருஷம் ஆகும்னா இது வந்துட்டு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளாடியே காய் வர மாதிரி ஆயிரும். ஆனால் ஃபியூ மந்த்லேயே காய் வர மாதிரி கணக்காயிரும்.
ஃபஸ்ட்டு வந்துட்டுனா நம்ம இது பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா இதே மெத்தடில் எல்லாமே எல்லா ஸ்டெம்ப்லேயும் நிறைய கிட்டத்தட்ட அஞ்சு ஸ்டெம்பில் வர இது மாதிரி மண் நிரப்பி பண்ணி முடிச்சாச்சு. நீங்களே பார்க்கலாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது மாதிரி அஞ்சு கொம்பில் வந்துட்டுனா இது மாதிரி ஏர் டிராஃப்டிங் மெத்தடு யூஸ் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரமாக இதில் வேர் வந்து அப்படியே இதை பிரிச்சிடலாம். அந்த வீடியோ வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம க்ரீன் வேர்ல்டு சேனலை வந்துட்டு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணி அப்படியே எல்லா வீடியோஸுக்கும் ஒரு லைக் தட்டி விட்டுக்கோங்க. டேட்டா, பாய் பாய். பார்ப்போம் அடுத்த வீடியோவில். பாய் பாய்.